தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் மற்றும் அகர்பத்திகள் ஒரு தெய்வீக அனுபவம்.
நிவாரணப் பொருட்களுடன் இலங்கை சென்றடைந்திருக்கிறது இந்திய விமானம். எண்பது டன் நிவாரணப் பொருட்களுடன் கொழும்புவில் தரையிறங்கியிருக்கிறது இந்திய ராணுவ விமானம். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் விவரங்களை செய்தியாளர் சதீஷ் முருகன் வழங்க கேட்கலாம். சதீஷ் முருகன் வணக்கம், மேலும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். டிட்வா புயல் காரணமாக இலங்கை மற்றும் இலங்கையில பல்வேறு பகுதிகளில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு, அதே போன்று மக்கள் வந்து சிக்கிக் கொண்ட விஷயங்கள், ஐம்பதற்கும் மேற்பட்ட உயிரிழப்பு என இலங்கையே புரட்டி போட்டிருக்கிறது. ஹெலிகாப்டர் மூலமாக அந்த பகுதிகளில் மீட்கப்பட்டு பொதுமக்கள் மீட்கப்பட்டு வருகின்றனர். இன்னும் பல்வேறு பகுதிகளில் ராணுவம், காவல்துறை செல்ல முடியாத பகுதிகளில் பொதுமக்கள் சிக்கியிருக்கிறார்கள். அதே போல சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிவாரண முகாம்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இருக்கக்கூடிய அந்த நட்புறவை வலுப்படுத்தும் வகையில இலங்கையில் அந்த பேரிடர் காலங்களை சமாளிப்பதற்காகவும் அந்த மக்களுக்கு உதவி செய்யும் வகையிலும் இந்தியாவிலிருந்து எண்பது டன் மருத்துவம், உணவு மற்றும் தேவையான அடிப்படை பொருட்களுடன் இந்திய விமானப்படை விமானம் என்பது இன்று இலங்கைக்கு சென்றிருக்கிறது. மேலும் ஒரு விமானம் இன்னும் இந்த இன்று மதியத்திற்குள் செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த பொருட்களை பார்த்தீங்கன்னா மருத்துவ பொருட்கள், அதே போன்று அடிப்படை அடிப்படையான தேவையான அவர்களுக்கான மருத்துவ மருத்துவ சேவைகளுக்கு வழங்கக்கூடிய பொருட்கள், உணவுப் பொருட்கள் போன்ற எண்பது டன் உணவுப் பொருட்கள், எண்பது டன் பொருட்கள் இந்த விமானத்தில் அனுப்பப்பட்டிருக்கிறது. வெள்ளத்தில் அவதிப்படும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அவசர மருந்துகள், சுகாதார பொருட்கள் உள்ளிட்டவை இந்த பொருட்களில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இலங்கையின் கடுமையான பாதிப்புகளை சமாளிக்க இந்தியா தொடர்ந்து ஆதரவு வழங்கி வருவதாகவும் இந்திய அதிகாரிகள் மேலும் பல்வேறு உதவிகளுக்கு மத்திய அரசினுடைய ஒப்புதலுடன் பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் மேலும் ஒரு விமான விமானத்தின் மூலம் நிவாரணப் பொருட்களை அனுப்புவதற்கான பணிகளும் நடைபெற்று வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி சதீஷ் முருகன்.
தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் மற்றும் அகர்பத்திகள் ஒரு தெய்வீக அனுபவம்.